விஜய்க்கு சேனல் இருக்கா? டிவி சேனல் இல்ல.
இல்ல.
விஜயோட பெரிய பேச்சாளர்கள்லாம் வந்து டிபேட்ல கலந்துக்கிறாங்களா?
இல்ல.
இல்ல. கலந்துருந்தாலும் டிபேட் ஆங்கர் அலோ பண்ண மாட்டாங்களே.
அது கரெக்டு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் 20 செகண்ட் கண்டினியூஸா பேச விட மாட்டாங்க ஆன்டி டிஎம்கே காரங்கள.
கரெக்டு.
அதுக்காக தான் நான் டிபேட்டுக்கே போறது கிடையாது. இந்த பல்லாட்டுக்கே நான் வரலன்னு விட்டேன். ஸோ விஜய் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கேம்பெயின். ஏன்னா அவர் வராரு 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 வராருன்றாங்க, எங்க வராரு? அதனால தாங்க சொல்றேன், ஸ்டாலினை நீங்க டிஃபீட் பண்ணணும்னா நீங்களும் களத்துக்கு வரணும். அதனால தான் எடப்பாடி களத்துக்கு வந்திருக்காரு. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ன இட்டது? மக்கள் வந்து உட்கார்ந்தாங்க.
வேலை நடக்குதுன்னு சொல்றாங்க சார். வேலை நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஸோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அது எந்த அளவுக்கு இருக்கு? அது கோபமா மாறுமா? கழகத்தின் மேல கோபமா மாறுமா? இன்னைக்கு மாறல. இன்னி டேட்ல கோவம்லாம் பெருசா இல்ல, அதிருப்தி தான் இருக்கு. ஏன்னா அவன் கொடுத்த வாக்குறுதிகள் அப்படி. ஓகே, ஸோ போக போக தான் பார்க்கணும் அது எப்படி மாறப்போகுதுன்னு. அது சரியா மாறலைன்னா அதிமுகவில் யூஸ் பண்ண முடியுமா? அது அதிமுக ஒரு கூட்டணி அமைக்கணும். அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்கு. ஒரு ஆஸ் சூன் as possible அவங்க ஒரு நல்ல கூட்டணி அமைக்கணும்.